ஒருத்தனுக்கு ஒருத்தின்ற முறையில அவ எப்படியோ இறந்துட்டா, அதுல எனக்கு பெருமையா தான் இருக்குன்ற ஒரு வார்த்தை விட்டுருக்காங்க.
எனக்கு இது ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த கேள்வியை நீங்க கேட்டது. ஏன்னா அந்த வீடியோ கீழே யாருமே இது குறித்து பேசல. ஆனா எனக்கு இந்த வார்த்தை குத்திக்கிட்டே இருந்துச்சு. நான் ராத்திரி நான் பார்க்கும்போது, ஆனா இப்படி பேசியிருக்கிறான், பெத்த பிள்ளை செத்துருக்கு, ஒருத்தனுக்கு ஒருத்தி. நீங்க அந்த ஃபிக்ஸ் பண்ற கல்யாணம் இருக்குல்லங்க, அதுவே அது நல்ல குடும்பம், என் சாதிக்காரன், என் சாதியில நல்ல குடும்பம், அதை நான் விசாரிச்சுட்டேன், இந்த நல்ல குடும்பத்துக்கு 150 பவுன் நகை போட்டேன், 60-70 லட்சம் ரூபாய்க்கு கார் வாங்கி கொடுத்தேன், அவங்க அந்த கார் கேட்டாங்க வாங்கி கொடுத்தேன். இப்படி ஒரு பெரிய செட்டப் இருக்குல்ல, இது சாதிய செட்டப். இந்த சாதிய மனநிலை இருக்குல்ல, அது என் பிள்ளை செத்தாலும் பரவாயில்ல, ஆனா அதுல பெருமை பேசும். இந்த சாதிய மனநிலை என் பிள்ளையுடைய வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்காது. அது மூளை வந்து எப்படி இது பண்ணியிருப்பாங்க, டியூன் பண்ணி வச்சிருப்பாங்க அப்படின்னா, நேர்மை, நீதி, நியாயம் அந்த பக்கம்லாம் போக விட மாட்டாங்க. உனக்கு பெருமையானது சாதி தான். அந்த சாதியால் என்னையா கண்டுபிடிச்சிங்க, என்னையா ஜெயிச்சிங்கன்னு கேட்டால் ஒன்றுமே இருக்காது, கோவணம் கூட இருக்காது உண்மையை சொல்ல போனால். ஆனால் கோவணம் மற்றவனும் சேர்ந்து சாதி பெருமை பேசிகிட்டே இருப்பாங்க.